அந்த அறை முழுவதும் ஜீவா அனா என்ற முனங்கல் சத்தமே அதிகமாக இருந்தது. அவனுடைய வேகத்தின் தாக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாத பெண்ணவளோ அவன் முதுகில் தன் நகத்தினை வைத்து அந்த கூடலுக்கு சாட்சியாக அவளது கீறலை பதிவு செய்து கொண்டிருந்தாள். அதே நேரம் அவள் உடல் முழுவதும் தன் பல்தடங்களை பதிய வைத்துக் கொண்டிருந்தான் ஜீவா. இப்படியே ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி சந்தோஷம் கொடுத்து அந்த கூடலை மிகவும் இன்பமாக கழித்துக் கொண்டனர். இந்த கூடல் தொடங்குவதற்கு முன்பு இருந்த மனநிலை இப்பொழுது இருவரிடமே சுத்தமாக இல்லை. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலைமையில் இருவரும் சுற்றம் மறந்து தங்களது இல்லறத்தில் மூழ்கிக் கொண்டிருந்தனர். அடுத்த நாள் காலை பொழுது விடிந்து ஹாலில் அமர்ந்து அனைவரும் பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது கௌசல்யாவோ விஸ்வாவை பார்த்து, விஸ்வா, நம்ம கவிக்கு 7வது மாசம் வளகாப்பு பண்ணணும். ஏன்னா இன்னும் 2 நாள்ல அவளுக்கு 7வது மாசம் பிறக்க போகுது. ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி நல்ல நாள் குறிச்சிட்டோம்னா ஃபங்க்ஷனுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகேம்மா, நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிடலாம். இத பத்தி நான் ஆதிக்கிட்டையும் பேசுறேன். கண்டிப்பா விஸ்வா, மாப்பிள்ளை கிட்டையும் பேசணும் தான். அதனால இன்னைக்கு சாயங்காலமா வைஷுவையும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வர சொல்லலாம்னு இருக்கேன். என்னங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீ எப்படி சொல்றியோ அப்படியே பண்ணிக்கலாம் கௌசல்யா. எனக்கும் நம்ம பொண்ணு இங்க வந்துட்டு போய் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளையும் இப்பெல்லாம் இங்க வந்து தங்குறதே இல்ல. ஆமாங்க, எனக்கும் அதான் தோணுது. பேசாம நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்னைக்கே வைஷுவையும் மாப்பிள்ளையும் குழந்தைங்களை தூக்கிட்டு வர சொல்லி இங்கேயே தங்க வச்சுட்டு நாளைக்கு பொழுதோட திருப்பி அனுப்பி வைக்கலாமா? ஆமா கௌசல்யா, நீ சொல்ற ஐடியா தான் எனக்கும் சரின்னு தோணுது. சரி, வைஷு கிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி பேசி மாப்பிள்ளை கிட்ட பேச சொல்லு. மாப்பிள்ளைக்கு ஏதாச்சும் வேலை இருக்க போகுது. கண்டிப்பா சொல்றேங்க. அப்புறம் விஸ்வா, நீயும் ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் ஆதி மாப்பிள்ளை கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுப்பா. கண்டிப்பாம்மா, நான் பேசுறேன். சரி, நீங்க ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மண்டபம் பார்த்து புக் பண்ணிடலாம். சரிப்பா என்றதும் அப்பொழுது அறையிலிருந்து வந்த கவிதாவை பார்க்க அவள் மிகவும் சோம்பலாக வந்தாள். என்னாச்சு கவிமா, ஏன் உன் முகமே ரொம்ப வாட்டமா இருக்கு? அத்தை, நைட்ல என்னால சுத்தமா தூங்கவே முடியல. ஏண்டாமா, என்னாச்சு? பின்ன உங்க பேரப்புள்ள என் வயித்துக்குள்ள ஃபுட்பால் மேட்ச விளையாடிக்கிட்டு இருக்கான். நான் எப்படி அத்தை தூங்குறது? எனக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸா இருக்கு தெரியுமா என்றதும் அவளை பார்த்து சிரித்தவர், அது சரி, என் பேரன் இப்பவே ரொம்ப சேட்டை பண்றானா? ஆமாத்த, அப்படியே இந்த விஸ்வா மாதிரியே என்றதும் அவளை பார்த்தவன், எதே நான் சேட்டை பண்றேனா? ஆமா, நீங்களே சொல்லுங்க, நான் எவ்வளவு அமைதியான பண்ண, என்ன போயிட்டு சேட்டை பண்றேன்னு உங்க மருமக சொல்றாளே, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களா?
அதானே என் புள்ள விஸ்வா ரொம்ப அமைதி கவிதா, சும்மா ஏதோ சொல்லணும்னு சொல்லாத. ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க அம்மா புள்ள பாசத்தை? இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் என்று சலித்து கொண்டு அமர, அதே நேரம் சுரேஷோ, அம்மாடி நீ கவலைப்படாத, உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல என்றவர் வயிற்றில் இருந்த பேர குழந்தையிடம், இங்க பாருடா பேரா, எதுக்கு நீ என் மருமக வயிற்றுக்குள்ள நைட்ல தினமும் விளையாண்டுகிட்டு இருக்கியாமே? அவளை தூங்க விடாம எதுக்கு இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க? பகல் ஃபுல்லா எவ்வளவு வேணாலும் ஆடிக்கோ, நைட்ல அம்மாவை கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுக்க விடு. இப்ப பாரு அம்மா முகமே எவ்வளவு களைப்பா இருக்குது என்று பேசிக் கொண்டிருக்க அதை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்த கௌசல்யாவும் விஸ்வாவும் கவிதாவை பார்க்க, அதே நேரம் அறைக்குள் ஹரியோ ஆபீஸ் செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தான். மெத்தையில் குழந்தையை குளிப்பாட்டி வந்து ரெடி செய்து கொண்டிருந்தவள் அவனையே தான் பார்த்து கொண்டிருந்தாள். அதை கண்ணாடி வழியாக பார்த்தவன், எதுக்குடி இப்படி என்ன உத்து உத்து பார்த்துட்டு இருக்க? இல்ல யாரோ சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நம்ம பிக்னிக் போன போது ஊருக்கு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் டாக்டரை போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு. ஆனா வந்து இவ்ளோ நாள் ஆச்சு, அதை சுத்தமா மறந்துட்டாங்க என்று கூறவும் தான் அவனுக்கு அப்படி ஒரு விஷயம் சொன்னதே ஞாபகத்திற்கு வந்தது. பட்டென்று தலை சீவுவதை நிறுத்தியவன் அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அப்படியே நின்றிருக்க, குழந்தையை மெத்தையில் படுக்க வைத்துவிட்டு எழுந்து வந்து அவனை தன்புறமாக திருப்பியவள் அங்கிருந்த டையை எடுத்து அவன் கழுத்தில் மாட்டிவிட்டு அவன் முகத்தருகே நெருக்கமாக நெருங்கி நின்றாள். அவளின் அந்த நெருக்கம் அவனை தடுமாற வைத்தது. ஹரி, நீங்க எனக்கு பிராமிஸ் பண்ணிருக்கீங்க, மறந்துட்டீங்களா? இல்லடி, அதுக்கப்புறம் சுத்தமா எனக்கு ஞாபகமே இல்லை. எப்படி இருக்கும்? உங்களுக்கு அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா தானே ஞாபகம் இருக்கும் என்று கூறியவள் மீண்டும் அவனுக்கு மிக அருகில் நெருங்கி, ஒழுங்கா டாக்டரை பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் போடுங்க ஹரி. சரிடி, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம நாளைக்கு கூட போயிட்டு வரலாம். நாளைக்கு சண்டே. சரி, நாளன்னைக்கு போவோம். அதெல்லாம் முடியாது, நான் இன்னைக்கே போயாகணும். நீங்க டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. சரிடி, எதுக்கும் இந்த விஷயத்த பத்தி இன்னும் ஒரு வாட்டி. நோ, இத பத்தி இனிமே யோசிக்கிற மாதிரி ஐடியாவே இல்ல. தயவு செஞ்சு என் மனசை மாத்தி பேசலான்னு முயற்சி பண்ணாதீங்க. இந்த விஷயத்துல நீங்க சொல்ற எதையுமே நான் கேட்க மாட்டேன் என்று அவன் மார்பின் மேல் தலையை சாய்த்து கொண்டு கூற அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன், அதான் எனக்கு எப்பவோ தெரியுமே, இந்த விஷயத்துல மட்டும் என்ன அந்த அளவுக்கு எதிர்த்து நிக்கிற, எப்ப பாரு ஏட்டிக்கு போட்டியாவே பண்ணிக்கிட்டு இருக்க. ஆமா, பொண்டாட்டியோட மனசை புரிஞ்சு நீங்க அதை அக்செப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் ஏன் உங்ககிட்ட ஏட்டிக்கு போட்டியா நிக்க போறேன்? சரி சரி, இப்ப மறுபடியும் இதை பத்தி பேசி நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை உண்டு பண்றத நான் டாக்டர் கிட்ட போன் பண்ணி எப்ப வர்றதுன்னு கேக்குறேன், ஓகேவா? அப்போ இன்னைக்கு ஆபீஸ்?
லீவ் போடலாம்ல? அடியே, மணி 8 தாண்டி ஆகுது. 10 மணிக்கு தான் டாக்டர் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும் பேச முடியும். நான் ஆபீஸ்க்கு போயிட்டு டாக்டர் கிட்ட பேசிட்டு சப்போஸ் இன்னைக்கு போற மாதிரி இருந்துச்சுன்னா உனக்கு கால் பண்ணி சொல்றேன். நீ ரெடியா இரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், சரியா? சரி ஹரி, ஆனா பேச்சு மாற மாட்டீங்கல்ல? இதுக்கு மேல பேச்சு மாறுறதுக்கு என்ன இருக்கு? அதான் தீர்மானமா ஒரு முடிவெடுத்தாச்சே என்றதும் அவனை நிமிர்ந்து பார்த்து சிரித்தவள் அவனை இழுத்து அவன் கன்னத்தில் நச்சென்று ஒரு முத்தத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து ஓட பார்க்க அவள் கையை பிடித்து வேகமாக இழுத்தான். அந்த வேகத்தில் அவன் மார்பின் மேல் வந்து மோதி நின்றவளை பார்த்து, என்ன உன் மேல முடிஞ்ச உடனே ஏதோ சிம்பிளா கொடுத்துட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்க? வேற என்ன ஹரி, எனக்கு இதெல்லாம் பத்தாது. வேற என்ன வேணும்? நான் தான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்படி கன்னத்துல முத்தம் கொடுக்கறதெல்லாம் முத்தத்திலேயே சேராதுன்னு. வேற எங்க கொடுத்தா சேரும் என்றதும் அவளுடைய ரோஜா போல இருந்த உதட்டினை உத்து பார்க்க அவள் முகம் வெட்கத்தில் தக்காளி போல சிவந்தது. அதை கண்டவன் மெதுவாக அவள் உதட்டருகே குனிந்து ஒரு பூவை தொடுவது போல அவள் உதட்டில் ஒத்தி எடுத்தான். அவ்வளவுதானா என்பது போல இருந்தது அவளுடைய பார்வை. அடுத்த நிமிடம் அவளின் உதட்டை வன்மையாக கொய்திருந்தான். அந்த வன்மையான முத்தத்தில் பிரியங்கா தன்னை மறந்து அவன் சட்டைக்காலரை இறுக்கமாக பிடிக்க அவனும் அவளின் இறுக்கமான பிடியில் தன் நிலையை இழந்து மீண்டும் மீண்டும் அவள் உதட்டுக்குள் எதையோ தேடிக்கொண்டிருப்பது போல நீண்ட நேரமாக அவனுடைய முத்த வேட்கையை நடத்தி கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் இருவரும் சுத்தமாகவே தன் நிலை இழந்து அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று கூட தெரியாத நிலைமையில் நின்று கொண்டிருக்க அப்பொழுது திடீரென்று குழந்தையின் அழுகுரல் கேட்டதும் பிரியங்கா தான் முதலில் அவனிடமிருந்து பிரிந்து வேகமாக ஓடிச் சென்று குழந்தையை தூக்க அதே நேரம் அவன் அவள் முத்தம் கொடுத்த உதட்டை தன் விரல்களை வைத்து வருடி கொடுத்துவிட்டு, இப்படியே முத்தம் கொடுத்து கொடுத்து உன்னோட பிங்க் நிறத்துல இருக்கிற லிப்ஸ நான் என்னோட லிப்ஸுக்கு மாத்திக்கிறேன் என்று கூறவும் அவளுக்கு மீண்டும் வெட்கம் வந்துவிட்டது. சரி சரி, அதான் கிளம்பிட்டீங்கல்ல, வாங்க வெளியில போலாம். என்னடி அவ்வளோதானா? நீங்க டாக்டர் கிட்ட முதல்ல அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டி, இப்படியா டிமாண்ட் பண்ணுவ? ஆமா, இந்த பிரியங்காவை பத்தி உங்களுக்கு தெரியும் இல்ல? தெரியுமே, தெரிஞ்சதுனால தானே எதுவும் பேச முடியாம அமைதியா இருக்கேன். அந்த பயம் இருந்தா சரிதான், வாங்க வெளியில போகலாம் என்று வெளியில் கதவை திறந்து கொண்டு செல்ல அப்பொழுது கௌசல்யா, பிரியங்கா மாப்பிள வாங்க வாங்க. என்னம்மா காலையிலே தீவிரமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு போல. ஒண்ணுமில்ல பிரியங்கா, நம்ம கவிக்கு இன்னும் 2 நாள்ல 7வது மாசம் தொடங்குது. அதான் ஒரு நல்ல நாளா குறிச்சிட்டு அவளுக்கு வளகாப்பு பண்ணணும்ல, அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். வாவ், அதுக்குள்ள நம்ம வீட்டுல நெக்ஸ்ட் ஃபங்க்ஷனா? சூப்பர்மா, இப்படியே மாத்தி மாத்தி வீட்டுல ஃபங்க்ஷன் நடந்துட்டே இருக்கிறது செம்மையா இருக்குது இல்ல?
ஆமா பிரியங்கா. அப்புறம் கவி, ஃபங்க்ஷன்ல உனக்கு எப்படி எப்படி என்னென்ன மாதிரி எல்லாம் பண்ணணும்னு என்கிட்ட சொல்லிடு, எல்லாத்தையும் நான் சூப்பரா பண்ணித்தரேன். Thanks அண்ணி என்று கூறவும் அதே நேரம் ஹரியோ விஸ்வாவிடம், என்னடா மச்சான் மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணணும்ல? ஆமாண்டா, அம்மா இப்பதான் ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி நாள் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஆதிக்கிட்ட பேசிட்டு எதா இருந்தாலும் டிசைட் பண்ணிக்கலாம். நீ சொல்றது சரிதான். சரி, அப்ப நம்ம ஆபீஸ் கிளம்பலாமா? வாடா, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சாப்பிட்டு கிளம்பலாம் என்று கூற பின்பு சுரேஷ், ஹரி, விஸ்வா மூவரும் சென்று அமர அவர்களுக்கு சாப்பாடு போட்ட பிரியங்காவும் கௌசல்யாவும் கவிதாவையும் அழைத்து அமர வைத்து சாப்பிட வைத்தனர். பின்பு ஆண்கள் மூவரும் அலுவலகம் சென்றுவிட பெண்கள் அனைவரும் ஜாலியாக அமர்ந்து அரட்டை அடிக்க தொடங்கினர். அதே நேரம் கார்த்தி குளித்து முடித்துவிட்டு வந்து ஆடையை மாற்றிக்கொண்டு கண்ணாடி முன்னின்று தலை சீவி கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அனு குளித்துவிட்டு வெளியே வந்தாள். கண்ணாடி வழியாக அவளை பார்த்தவனுக்கு அவளிடமிருந்து தன் கண்ணை விலக்கவே முடியவில்லை. அதை அறியாதவளோ அங்கிருக்கும் உடைமாற்றும் அறைக்கு சென்று உடையை மாற்றிக்கொண்டு வரலாம் என்று வேகமாக செல்ல இரண்டே எட்டில் அவளை பிடித்து இழுத்தவன், ஹேய், எங்கடி போற? என்ன கார்த்தி இது காலையிலே விளையாட்டு? விடு, நான் உன்னாலதான் இன்னைக்கு லேட்டாவே எழுந்திருச்சிருக்கேன். இதுக்கப்புறம் கிளம்பி நான் வெளியில போக அத்தை என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அம்மா தானே, அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. சரி சொல்லு, என்ன இன்னைக்கு காலையில இவ்ளோ ஃப்ரெஷ்ஷா இருக்க? என்ன, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். உன் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சா நான் ஒன்னும் பண்ண முடியாது. நில்லுடி, உன் முகத்துல ஒரு வித்தியாசம் தெரியுதே, பார்க்கவே சும்மா பள பளன்னு இருக்குது. அப்படியா? சரி, அப்படி இருந்தா நல்லது தானே. யாருக்கு நல்லது? எனக்கு தான். இல்ல, எனக்கு தான் நல்லது. எது உனக்கு நல்லதா? ஆமா, இவ்ளோ அழகா நீ இருந்தினா எப்படி உன்னை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு மனசு வரும்? டேய் கார்த்தி, காலையிலே நீ ரொம்ப பேட் பாயா பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையை எட்ட போயிடு சொல்லிட்டேன். நோ, இன்னைக்கு நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். டேய், ஆபீஸ்க்கு மணியாச்சு, கிளம்புடா. அதெல்லாம் ஃபோன் பண்ணி நான் லீவ் சொல்லிக்கிறேன். எதே லீவா? ஆமா, இன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு போக போறது இல்ல, லீவு தான் போட போறேன். வேண்டாம் கார்த்தி, என்னதான் அண்ணனோட கம்பெனில வேலை செஞ்சாலும் இப்படி எல்லாம் இஷ்டத்துக்கு லீவ் போடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஹேய் பொண்டாட்டி, என்னோட லீவ் எல்லாமே அப்படியே பெண்டிங்ல இருக்குதுடி. நான் எந்த லீவுமே எடுக்கிறது கிடையாது. அதனால நான் லீவ் அப்ளை பண்ணனா சீக்கிரமா எனக்கு அக்செப்ட் பண்ணிடுவாங்க. சோ அதை பத்தி எல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத, புரிஞ்சுதா? நீ என்ன பண்ற, புருஷனை எப்படி மனம் கோணாம பாத்துக்கணும், பாசமா கவனிச்சுக்கணும், அவன் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்க.
என்னடா காலையிலே உன் பேச்செல்லாம் ஒரு மார்க்கமாவும் இருக்கு, ரொம்ப வித்தியாசமாவும் தெரியுதே. ஆமா அப்படித்தான். சரி, நமக்கு கல்யாணமாகி எவ்வளவு நாள் ஆகுது? எதுக்குடி அதை கேக்குற? சொல்லு. நீ முதல்ல எதுக்கு கேக்குறன்னு சொல்லு. பின்ன இவ்வளோ நாள் ஆகியும் ஏதோ நேத்து தான் நமக்கு கல்யாணம் ஆன மாதிரியும் குட்டி போட்ட பூனை மாதிரி என்னையவே சுத்தி சுத்தி வர. ஆனாலும் நீ ரொம்ப அநியாயம் பண்றடா. என்னவோ தெரியலையே, நீ என்ன மேக்னெட் வச்சு உன் பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்க. எவ்வளவுதான் உன்னை வேணும்னு எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பத்தவே மாட்டேங்குது. இன்னும் இன்னும் வேணும்னு தான் தோணுது. நான் என்ன பண்ணட்டும்? உன்னை யார் இவ்வளவு அழகா இருக்க சொன்னது? அது சரி, அதுக்காக என் மூஞ்சியை குரங்கு மாதிரி மாத்திக்கவா முடியும்? சச்ச, என் அணுவோட முகம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த சாஃப்டான லிப்ஸ் இருக்கே என்று பேசிக்கொண்டே அவளது உதட்டை தன் விரல்களால் இழுத்து பிடிக்க அதில் தடுமாறியவள், என்னடா அப்படி பண்ற, பிளீஸ் விட. ஆமா, காலையிலேயே நீ இப்படி கும்முன்னு வந்து என் கண்ணு முன்னாடி நின்னா நான் என்ன பண்ணட்டும் என்றதும் வேகமாக குனிந்து அவளை பார்க்க அவள் ஒரு டவலை மட்டும்தான் கட்டி கொண்டு வந்திருந்தாள். அதற்கு பிறகுதான் அவள் செய்த தவறு அவளுக்கே மண்டையில் உரைக்க தலையில் அடித்துக் கொண்டு, டேய் நைட்டி எடுக்காம போயிட்டேன்டா, அதான் டவலை கட்டிட்டு வந்தேன், இது ஒரு குத்தமா? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? தப்பெல்லாம் உன் மேலதான். நீ இப்படி காலையிலே என் முன்னாடி வந்து நின்னு என் மூட கலப்பி விட்டுட்டு இப்போ ஒண்ணுமே நடக்காத மாதிரி எட்ட போனா நான் என்ன பண்ண முடியும்? வேண்டாம் கார்த்தி, எனக்கு வேணுமே, பிளீஸ் கார்த்தி, பிளீஸ் டி, நீ எனக்கு இப்பவே வேணும். டேய் தயவு செஞ்சு எனக்கு கடுப்பேத்தாதடா என்று அவள் பேசிக்கொண்டே பின்னால் நகர ஒரு கட்டத்திற்கு மேல் சுவற்றில் சாய்ந்து இடித்துக் கொண்டாள். அவளை நெருக்கமாக நெருங்கியவன் அவள் உடலோடு தன் உடலை உரசியபடி முட்டிக்கொண்டு சுவற்றில் கையை பதித்து, இதுக்கு மேல என்கிட்ட இருந்து எங்க தப்பிச்சு ஓடணும்னு நினைக்கிற? என்னால முடியலடா கார்த்தி, விட்டுட என்னைய. அப்படியெல்லாம் நீ சொன்ன உடனே நான் விட்டுருவேனா என்று நக்கலாக கேட்டவன் மெதுவாக அவள் முகத்தருகே நெருங்கி அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தான். அந்த ஒற்றை முத்தத்திலேயே கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். பின்பு அவள் நாசி, கன்னம், கண், கழுத்து, உதடு என்று முத்தம் கொடுத்தவன் மீண்டும் அவளுடைய கழுத்து வளைவில் முகத்தை புதைத்து அவளுடைய வாசனையை நன்றாக நுகர்ந்து இழுக்க அதில் பெண் அவளுக்கோ அவளின் உடல் எல்லாம் ஒரு நிமிடம் சிலிர்த்து அடங்கியது. அதற்கு பிறகு அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நிற்பதையே அவளுடைய சம்மதமாக எடுத்துக்கொண்டவன் அப்படியே அவளை அலைக்காக தூக்கி கொண்டு வந்து மெத்தையில் போட்டு அவள் நெற்றியிலிருந்து கழுத்து வரை மெதுமெதுவாக தன் உதட்டை வைத்து நீந்தி கொண்டு வந்தவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவன் பல் தடத்தை பதிய வைத்த பின்பே மெதுவாக அவளது மென்மையை நோக்கி இறங்கி வர பெண் அவளுக்கு கூச்சம் தாங்க முடியவில்லை. அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் அவள் கட்டியிருந்த துண்டை கழட்டி தூக்கி எறிந்தவன் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு அவள் மேல் படர்ந்தான். அவள் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு அவளை ஆசை தீர தீர கூடலில் திக்குமுக்காட வைத்திருந்தான். அதற்கு பிறகு எங்கே இருவரும் எழுந்திருப்பது? காலை உணவை கூட மறந்து இருவரும் அசதியில் அப்படியே கட்டிலில் உறங்கி போயினர்.
அதே நேரம் அன்று காலையில் சீக்கிரமாகவே எழுந்த அனன்யா குளித்து முடித்து தயாராகி வந்து தன் கணவனின் அருகே அமர்ந்து அவன் முகத்தையே வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். நீண்ட நேரமாக அவனை பார்த்து கொண்டிருக்க ஏதோ ஒரு உந்துதலில் அவன் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்து, செல்லம் குட் மார்னிங். எதுக்கு காலையிலே இப்படி உட்கார்ந்து என்ன குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்க? மாமா மேல அவ்வளோ ஆசையா உனக்கு? ஜீவா விளையாடாதடா. மாமா சொல்லு. சரி ஜீவா மாமா, விளையாடாத சொல்லிட்டேன். என்னடி நான் என்ன பண்ண இப்போ? எனக்கு மனசே சரியில்லை. காலையில தூங்கி எழுந்ததுல இருந்தே பக்கு பக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. ஏதோ எப்ப வேணாலும் உங்க வீட்டு ஆளுங்க வந்துருவாங்கன்ற மாதிரி ஒரு பதட்டமாவே இருக்கு. ஆனா இத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலை இல்லாம நீ பாட்டு ஜாலியா படுத்து தூங்குற. எழுந்திரி மாமா. இப்போ என்ன என்னடி பண்ண சொல்ற? நீ ஃபர்ஸ்ட் எழுந்துரு, எழுந்திருச்சு போய் குளிச்சுட்டு வா. ஏண்டி இதுக்கும் நான் குளிக்கிறதுக்கும் இப்ப என்னடி சம்பந்தம்? இல்ல இல்ல, நீ குளிச்சுட்டு வா, எனக்கு உன் கூடவே இருக்கணும் போல தோணுது. இப்பவும் நான் உன் கூடவே தானடி இருக்கேன் என்றவன் நகர்ந்து வந்து அவள் மடியில் தலையை வைத்து படுத்துக்கொண்டு, சொல்லு இப்போ நான் உன் கூடவே தானே இருக்கேன். மாமா நான் உனக்கு கேட்பேன், நீ என்ன தப்பா நினைச்சுக்க கூடாது. என்ன கேட்க போற? சப்போஸ் உங்க வீட்ல இருந்து வந்து ஏதாவது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி என்னை விட்டுட்டு உன்னை வர சொன்னாங்கன்னா நீ என்னை விட்டுட்டு போயிடுவியாடா என்று அவன் கண்களை பார்த்து கேட்க அந்த கேள்வி அவன் இதயத்தை பலமாக தாக்கியது. பதறி எழுந்து அமர்ந்தவன் அவள் தாடையை தன் இருக்கைகளால் ஏந்தி கொண்டு, அண்ணா உனக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையாடி? அப்படியெல்லாம் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா நான் உன்னை தூக்கி போட்டு போயிடுவேன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அப்போ என் காதல் மேல உனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லையோ? ஐயோ மாமா, நான் என்னை விட உன்னதான் அதிகமா நம்புறேன். என்னன்னா போதும், இதுக்கு மேல நீ எதுவும் பேச வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இந்த வீட்டை விட்டு உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா என் உயிர் மட்டும்தான் இந்த வீட்டுல உன் முன்னாடி போகுமே தவிர உன்னை விட்டு அப்பவும் எங்கேயும் போகாது, சரியா? பட்டென்று அவன் வாயை பொத்தியவள், காலையிலே ஏமாமா இப்படி எல்லாம் பேசுற என்று கலங்கிய விழிகளோடு கேட்க அவன் உதட்டின் மேல் இருந்த அவள் கையில் முத்தத்தை கொடுத்து விட்டு, இங்க பாருடி, நெருப்புன்னு சொன்னாலாம் வாய் சுற்றாது, இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத. எத்தனை பேர் வந்து நம்மளை எதிர்த்து நின்னாலும் நான் எந்த நேரமும் உன் பக்கம் மட்டும்தான் நிப்பேன். அதே நேரம் அவங்க என்ன பெத்தவங்களா இருந்தாலும் தூக்கி எறியறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன், புரியுதா? புள்ளையோட மனசை புரிஞ்சுக்காதவங்கெல்லாம் எப்படி பெத்தவங்களா இருக்க முடியும்? நான் என்ன ஸ்கூல் படிக்கிறேனா இவங்க பேச்ச கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன்னு என் மேல கோவப்படுறதுக்கு? நான் மெச்சூரான பையன் தானே. ஸ்கூல் முடிச்சு காலேஜ் முடிச்சு இப்போ ஒரு வேலைக்கும் போய் நல்ல விதமா தானே சம்பாரிச்சிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் பண்ற வயசு தானே, நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்புறம் இவங்க என்னவோ நான் உலகத்துல யாரும் பண்ணாத மாதிரி இப்படி என்னை ட்ரீட் பண்ணா இதுக்கெல்லாம் நான் என்னத்துக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும்?
இதுக்கு மேல இந்த விஷயத்த பத்தி பேச வேண்டாம். நீ எனக்கு காஃபி போட்டியா இல்லையா? இல்ல மாமா, இதோ 2 minutes. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயே போடலாம். வேணாம், நீ போய் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வா, நான் அதுக்குள்ள காஃபி போட்டு வைக்கிறேன் என்று வேகமாக கிச்சனுக்கு ஓடி வந்து அனன்யா அவனுக்கு சுட சுட காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி குடித்தவன், சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சோகமாக கூற அவள் அருகே வந்தவன் அவள் இரண்டு கன்னத்தையும் பிடித்து கிள்ளிவிட்டு, நீ இப்படி இருக்காதடி, என்னால பார்க்க முடியல. ஆனா எப்பவுமே சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும் என்று கூறி அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுக்க அவளுக்கு அப்பொழுதுதான் கொஞ்சம் தைரியமாக இருந்தது. பின்பு அவன் குளியலறைக்குள் சென்றதும் நேராக கிச்சனுக்கு சென்று இருவருக்கும் காலை உணவாக பொங்கல் தயார் செய்தாள். அதற்கு தொட்டுக்கையாக தேங்காய் சட்னியும் அரைத்தாள். குளித்து முடித்து தயாராகி அறையிலிருந்து வெளியே வந்தவன், அண்ணா வாசனையே ஆள தூக்குது, என்ன பொங்கல் செஞ்சிருக்கியா? ஆமா மாமா, உனக்கு பிடிக்கும்ல? என் பொண்டாட்டி எது செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும். ஆனா நான் வரதுக்குள்ள நீ செஞ்சுட்ட பாரு. It's okay மாமா, நான் வீட்டுல தானே இருக்கேன், எனக்கு போர் அடிக்குது இல்ல, அப்ப நானும் இந்த மாதிரி ஏதாவது வேலை பார்த்தா தானே எனக்கும் நேரம் போகும். சரிடி, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாமா? சாப்பிடலாம் என்று சமைத்ததை இருவருக்கும் சேர்த்து எடுத்துக்கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு இருவரும் சாப்பிடத் தொடங்கினர். சாப்பிட்டு முடித்தவுடன், அண்ணா நம்ம பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? ஏமாமா? இல்லடி, நீயும் காலையில இருந்து மைண்ட் டிஸ்டர்பா இருக்குன்னு சொல்ற, எனக்கும் அப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் இல்ல? சரி சரி, அப்ப போயிட்டு நீ கிளம்பி வா என்று கூற, சாரி கட்டவா இல்ல சுடிதார் ஓகேவா? உன் விருப்பம், உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே செய் என்று கூறவும் வேகமாக உள்ளே ஓடியவள் அவனுக்கு புடவை கட்டினால் தான் பிடிக்கும் என்பதை இத்தனை நாளில் நன்றாக தெரிந்து வைத்திருந்தாள். அதனால் வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரியை எடுத்து கட்டிக்கொண்டு அழகாக தயாராகி வெளியே வர அவளை பார்த்து கண்களை விரித்தவன், வாவ் ஹனா, இந்த சாரியில நீ அல்டிமேட்டா இருக்கடி. அப்படியா, thanks மாமா. ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதே என்று யோசித்தவன் தலையில் பூ இல்லாது, ஒரு நிமிஷம் இரு என்று ஃப்ரிட்ஜை திறந்து அதற்குள் நேற்று அவன் வாங்கி வைத்திருந்த பூவை எடுத்து கொண்டு வந்து அவள் தலையில் சூட்டி விட்டவன் பின்பு சாமி முன்னாடி சென்று அங்கிருந்த குங்குமத்தை எடுத்து அவள் நெற்றி வகட்டில் வைத்து விட்டான். இப்பதான் என் பொண்டாட்டி அழகா இருக்கா, சரிவா போலாம் என்று வெளியில் செல்ல போக அதே நேரம் வைஷுவிடமிருந்து போன் வந்தது. வைஷு தான் கால் பண்றா, ஒரு நிமிஷம் இரு நான் பேசிக்கிறேன் என்று கூறியவன் போனை எடுத்து, ஹலோ வைஷு. ஜீவா நீ வீட்ல இருக்கியா? ஆமாப்பா வீட்டுல தான் இருக்கேன், ஆனா இப்பதான் கோயிலுக்கு போலான்னு கிளம்புறோம். சரி, ரொம்ப நல்லதா போச்சு. அப்புறம் அனன்யா பயந்த மாதிரி உங்க வீட்டு ஆளுங்க யாரும் வரல என்றதும், அப்படி யாரும் இது வரைக்கும் வரல, வந்தாலும் பாத்துக்கலாம் வைஷு.
சரிடா, அப்ப நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நான் ஒரு 11 மணி போல உங்க வீட்டுக்கு வரேன். எதுக்கு வைஷு, நீ ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போயிடு, நாங்க அங்கேயே வந்து ரெண்டு பேரும் ஆபீஸ்ல வாங்கிக்கிறோம். இல்ல வேண்டாம், எதா இருந்தாலும் நானே எடுத்துட்டு வந்து தரேன். நீங்க ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணு, அதுக்கப்புறமா நான் கிளம்பி வரேன். சரி வைஷு என்றவன் போனை வைத்துவிட்டு அவன் மனைவியை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றான். இருவரும் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு முடித்துவிட்டு அங்கிருந்த குளக்கரையில் வந்து அமரும் போது இருவரது மனமுமே கொஞ்சம் லேசானது போலத்தான் இருந்தது. அதுவரை அவர்களுக்குள் இருந்த குழப்பம் அனைத்தும் ஒரு நிமிடத்தில் காணாமல் போனது போல இருந்தது. அப்பொழுது அனன்யா ஜீவாவிடம், மாமா கோவிலுக்கு வந்தா மைண்ட் ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷா இருக்குது இல்ல? ஆமாண்டி, அதுக்கு தான் சொல்லுவாங்க, மனசுல ஏதாவது சங்கடம் கவலை இருந்துச்சுன்னா அந்த டைம்ல கோயிலுக்கு வந்தோம்னா இங்க நமக்கு ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். நம்ம மனசுல இருக்க குழப்பம் எல்லாம் தீர்ந்து போய் தெளிவா ஒரு முடிவெடுக்க முடியும். அதுக்காகத்தான் இன்னும் நிறைய பேர் இந்த கோவிலை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. கரெக்ட் மாமா என்று கூறவும் உடனே அந்த குளத்தில் உள்ள மீன்கள் எல்லாம் அவர்களை பார்த்து துள்ளி கொண்டிருக்க, மாமா இந்த மீனை பாரேன் எப்படி எட்டி எட்டி வந்து பாக்குது. அது கோவிலுக்கு வர்றவங்க எல்லாம் சாப்பிடறதுக்கு பொறி போட்டிருப்பாங்க. இன்னைக்கு அவ்வளவா பொரியே காணோம், அதான் தேடுது போல இருக்கு. சரி நீ இங்கே இரு, நான் வெளியில போய் கடையில பொறி வாங்கிட்டு வந்துடுறேன். மாமா என்னை விட்டு போகாத, நானும் வரேன். உடனே வாங்கிட்டு வந்துடுறேன்டி, இரு என்றவன் வேகமாக வெளியே சென்று ஒரு பாக்கெட் பொரியை வாங்கி கொண்டு வந்து இருவரும் சேர்ந்து அந்த மீன்களுக்கு எல்லாம் தூவிவிட மீன்கள் மிகவும் உற்சாகமாக வந்து அவர்கள் போட்டதை சாப்பிட்டது. அதை பார்த்தவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்க பின்பு சிறிது நேரம் கழித்து கோவிலிலிருந்து வீட்டிற்கு கிளம்பி சென்றனர். அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்ததும் அவனுடைய அம்மாவிடமிருந்து போன் வந்தது. அதை பார்த்த உடனே, ஐயோ ஜீவா, என்ன அத்தை கால் பண்றாங்க, எடுத்து பேசினா தாண்டி தெரியும். வேண்டாம் மாமா, நீ போன் எடுக்காத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆனா இப்படி எல்லாம் பயப்படாத, நான் இருக்கேன் இல்ல, நான் இருக்கும்போது நீ இப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று ஒரு நிமிஷம் இரு என்றவன் போனை எடுத்து அட்டன் செய்து ஹலோ என்றதும், டேய் சிவா, உன் வீட்டு அட்ரஸ் எது, லொகேஷனை சென்ட் பண்ணு என்றார். அதில் ஜீவாவிற்கே தூக்கி வாரி போட்டது. ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், எதுக்கு கேக்குறீங்க? டேய் நாங்க சென்னை வந்துட்டோம்டா, உன் வீட்டுக்கு வரணும்னா அட்ரஸ் வேணும்ல. இதுக்கு முன்னாடி நீங்க மேன்ஷன்ல தங்கி இருந்த அந்த அட்ரஸ் எங்களுக்கு தெரியும். இப்பதான் வீடு எடுத்து தனியா போயிட்டியே, அப்புறம் எங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால சீக்கிரமா லொகேஷனை சென்ட் பண்ணி விடு.
இப்போ யாரை கேட்டு நீங்க எல்லாம் சென்னைக்கு வந்தீங்க என்று அவன் கேட்ட கேள்வியில் அனன்யாவிற்கு பதட்டத்தில் கை கால் எல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. அதை உணர்ந்தவன் மெதுவாக அவள் தோளில் கையை போட்டு ஆறுதல் படுத்திவிட்டு, உங்ககிட்ட தான் கேட்டேன், இப்போ எதுக்காக நீங்க எல்லாம் கிளம்பி வந்திருக்கீங்க? யாரெல்லாம் வந்திருக்கீங்க? நான், அப்பா, அண்ணா, அண்ணி எல்லாரும் தான் வந்திருக்கோண்டா. என்னடா இப்போ உன் வீட்டு அட்ரஸ் கேட்டா அனுப்பிவிட வேண்டியது தானே? இப்ப நீங்க என் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க? டேய், நான் உம்மாடா, எனக்கு உன் வீட்டுக்கு வரதுக்கு உரிமை இல்லையா? உரிமை இல்லைன்னு நான் சொல்ல வரலையே. அப்புறம் என்ன நீ முதல்ல அட்ரஸை சென்ட் பண்ணி விடு என்று அவர் கோபமாக கேட்க வேறு வழி இல்லாமல் லொகேஷனை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்துவிட்டு அனன்யாவை திரும்பி பார்க்க அவள் முகமோ பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தது. அதை உணர்ந்தவன் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு, அண்ணா நீ தயவு செஞ்சு இப்படி பயப்படாத சொல்லிட்டேன். ஏண்டி இப்படி பயந்து நடுங்குற? இங்க பாரு, அவங்க என்ன சொன்னாலும் நீ தைரியமா பேஸ் பண்ணணும், புரியுதா? நானும் ஜீவாவும் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு அவங்க முன்னாடி தைரியமா சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க ஏதாவது கேக்குறாங்கன்னு நீ அழுதுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஜீவா மாமா என்று அவள் பாவமாக கூப்பிட அவள் பயத்தை போக்க வேண்டும் என்று பட்டென்று அவளின் உதட்டை சிறை செய்து அவளுடைய தைரியத்தை கொடுத்தான். அவனுடைய இதழ் முத்தத்திலேயே அவளுக்கு கொஞ்சம் தைரியம் பிறந்ததுதான். இருந்தாலும் உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. சரி, நீ போயிட்டு ஃப்ரிட்ஜில் பால் இருக்கான்னு பாரு, ஏதாச்சும் வீட்டுல ஸ்நாக்ஸ் இருக்கா, இல்ல நான் கடைக்கு போயிட்டு பால், ஸ்நாக்ஸ் அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன மாமா? ஆமாண்டி, அப்புறம் வீட்டுக்கு வந்தோம் உன் பொண்டாட்டி எங்களை சரியாவே கவனிக்கலன்னு அதுக்கும் உன்னை குறை சொல்றதுக்கா? என்னை விட்டு போகாத ப்ளீஸ். இங்க பாருடி, அவங்க இப்பதான் சென்னைக்கு ரீச் ஆயிருக்காங்க. அவங்க இங்க வர்றதுக்கு கண்டிப்பா 1 ஹவருக்கு மேல ஆகும். பக்கத்துல தான் கடை இருக்கு, நான் போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துருவேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, சரியா? ம் சரி என்றவன் மீண்டும் பைக் சாவியை எடுத்துக்கொண்டு கதவை லாக் பண்ணிக்கோ, நான் வந்து தட்டுற வரைக்கும் திறக்காத, சரியா? ஓகே மாமா. மூஞ்சி அப்படி வைக்காதடி, கொஞ்சம் தைரியமா இரு. சரி மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ம் என்றவன் வெளியே சென்று விட கதவை பூட்டியவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அதே குழப்பத்திலேயே வந்து சோஃபாவில் அமர்ந்தவள் அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்க யோசிக்க அவள் மூளை சுத்தமாக வேலை செய்யவில்லை. திடீரென்று அவளுக்கு வைஷுவின் ஞாபகம் வந்தது. உடனே போனை எடுத்து போன் போட அவளோ போனை எடுக்கவில்லை. அதில் பதட்டமானவளோ, ஐயோ இந்த வைஷு வேற இப்ப போன் எடுக்க மாட்டாளே, என்ன பண்றது என்று யோசித்தாள். எதை பற்றியும் யோசிக்காமல் ஆதிக்கு போன் செய்து விட்டாள். அப்பொழுதுதான் ஆதி வைஷுவிடம் சில ப்ராஜெக்ட் டீடைல்ஸை பற்றி எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தான். போன் அடித்ததும் பேரை பார்த்தவன், ஏன் அனன்யா கூப்பிடுறா என்று குழப்பமாக கேட்க, ஐயோ நான் எனக்கு ஃபோன் பண்ண சொன்ன ஆதி, பட் என் ஃபோன் மீட்டிங் போனதுனால சைலண்ட்ல போட்டேன், எடுத்து விடவே மறந்துட்டேன் என்று போனை எடுத்து பார்க்க அனன்யா அவளுக்கு 3 முறை அழைத்திருந்தாள். சரி இங்க கொடுங்க என்று அந்த போனை வாங்கி காதில் வைத்து, ஹலோ அனன்யா என்றதும், வைஷு உனக்கு எத்தனை டைம் கால் பண்ண தெரியுமா, நீ ஏன் எடுக்கவே இல்லை? என்னாச்சு அனன்யா, ஏதாவது பிரச்சனையா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குது வைஷு, நீயும் அதே சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வரீங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்க, நீங்க இப்படி பேசுறதே எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது. இல்ல, இப்பதான் ஜீவாவோட அம்மா அப்பா கால் பண்ணாங்க, எல்லாரும் சென்னை வந்துட்டாங்களாமா. லொகேஷனை கேட்டு அவர்கிட்ட போன்ல சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவரும் லொகேஷனை சென்ட் பண்ணி வச்சுட்டாரு. எப்படி இன்னும் 1 ஹவருக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. நீயும் ஆதியும் உடனே கிளம்பி வரீங்களா? நீங்க 2 பேர் இருந்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். என் பக்கம் பேசுறதுக்கு இங்க யாருமே இல்ல வைஷு, ப்ளீஸ் என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ. ஏன்? ஐயோ அனன்யா, நீங்க இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்ல. நீங்க போனை வைங்க, இன்னும் ஹாஃப் அன் அவருக்குள்ள நானும் ஆதியும் உங்க வீட்டுல இருப்போம். ரொம்ப thanks Vaishu, thank you so much என்றவள் போனை வைக்க அவளை கேள்வியோடு பார்த்த ஆதி, என்னாச்சி என்று கேட்டதும் அவள் அனன்யா கூறிய அனைத்தையும் கூறி முடிக்க, சரி இப்ப அவங்க வீட்டுல இருந்து தானே வந்திருக்காங்க, அவ்வளவுதானே, இதுல என்ன நடக்க போகுது சொல்லிட்டு நீங்க 2 பேரும் இவ்ளோ பார்த்துட்டு படுறீங்க? அப்படி இல்ல ஆதி, ஜீவாவை அவங்க எப்படியாச்சும் மிரட்டி கூட்டிட்டு போயிடுவாங்க, அவங்கிட்ட அனன்யா கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்கன்னு பயப்படுறா, அதனாலதான் நம்மள கூப்பிடுறா. ப்ளீஸ் நம்ம போயிட்டு வந்துடலாமே. சரிடி, அவளுக்குன்னு பேசுறதுக்கு வேற யாரு இருக்கா, நம்ம தானே இருக்கோம், சோவா நம்ம போலாம். ஆனா நம்ம போறதுக்கு முன்னாடி அத்தனையும் கூட அம்மாவையும் கூட கூட்டிட்டு போறது தான் நல்லது. அப்படின்னா வாங்க இப்பவே வீட்டுக்கு போய் அத்தை மாமாவையும் கூப்பிட்டு கிளம்பிடலாம். சரி என்றவன் அவனுடைய சிஸ்டத்தை ஆஃப் செய்துவிட்டு வைஷுவை அழைத்து கொண்டு நேராக வீட்டிற்கு சென்று கண்மணியிடம் நடந்த விவரத்தை எல்லாம் கூறி கண்மணி மற்றும் விஸ்வநாதன் இருவரையும் அழைத்துக் கொண்டு ஜீவாவின் வீட்டிற்கு புறப்பட்டான்.